பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் சும்மா இருக்கணுமா அப்படின்னு யோசிக்கிற பாக்கியம் நேரா கிளம்பி போய் சக்திவேலை பார்க்க போறாங்க. யோ பெரிய மனுஷா, கொஞ்சம் வெளியில வாயா. என்னையா நினைச்சுக்கிட்ட நீயே? வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டிருந்தா நல்லவனா நீ எல்லாம்? நீ தானே சொன்ன உன் மக இந்த வீட்டுல இருந்து வாழணும்னா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு, வரதட்சணை கொடுமைன்னு கம்ப்ளைண்ட் கொடு, பொண்ணை போட்டு அடிச்சாங்க துன்பப்படுத்தினாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லி ஐடியா கொடுத்ததே நீயே. சரி ஐடியா கொடுத்தியே, அதனால சாட்சி சொல்ல வருவேன்னு சொல்லி உன்னை போய் சாட்சி சொல்ல கூப்பிட்டா அப்படியே பிளேட்டை மாத்தி தப்ப பூரா நாங்க செஞ்ச மாதிரி எங்க மேல குற்றம் சொல்லிட்ட. ஏன் இப்படி செஞ்ச? உன்னை நம்பி தானே சாட்சி சொல்றதுக்காக ஜட்ஜு முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினேன், ஏன் இப்படி மாத்தி சொன்ன அப்படின்னு பாக்கியம் சக்திவேல் கிட்ட கோவத்தோட கேக்குறாங்க. சக்திவேல் சிரிச்சுக்கிட்டே, ஏய் என்ன யாருக்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க? நீ கொடுத்ததே ஒரு பொய் கம்ப்ளைண்ட், அதனாலதான் அத சொன்னோம். நீ கொடுத்தது பொய் தானே? உன் பொண்ணு அந்த வீட்டுல வசதியா சந்தோஷமா தான் வாழ்ந்தாங்க. பாண்டியன் குடும்பத்துக்கு வேணா உன் குடும்பத்தோட லட்சணம் என்னன்னு தெரியாம இருந்திருக்கலாம், ஆனா எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீ ஊரை சுத்தி கடன் வாங்கி வச்சிருக்கிற, உன் புருஷன் ஒரு வேலைக்கும் போறது கிடையாது, அங்கங்க போய் திருடி கை வச்சு மாட்டி அடி வாங்கியிருக்கான். நீ வாய் கிளிய பேசி ஊர் முழுக்க வம்பிழுத்து வச்சிருக்கிற. இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, என் குடும்பத்து பொண்ணுங்க ரெண்டு பேரு பாண்டியன் வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. என் வீட்டு பிள்ளைகளை தூக்கி நீ ஜெயில்ல வச்சிருவ, போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் உட்கார வச்சிருக்க, ஜெயில்ல போட்டிருக்க. கோமதி ஜெயில்ல இருக்கும்போது உடம்பு முடியாம வந்து ஹாஸ்பிட்டல்ல கடந்திருக்கிறா. இத்தனை பேர் இருந்தும் அவ ஒத்தையா ஹாஸ்பிட்டல்ல கடந்திருக்கிறா. இதெல்லாம் பார்த்துட்டு உனக்காக நான் வந்து சாட்சி சொல்லுவேன்னு நினைச்சியாக்கும். பாண்டியன் எனக்கு எதிரி தான், அவனை நான் பழி வாங்கணும்னு நினைச்சுதான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் பாண்டியனை பழி வாங்கணும்னு நினைச்சு நினைச்சுதான் நான் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு கோபம் பூரா பாண்டியன் மேலதான் தவிர பாண்டியனோட பொண்டாட்டி மேலயோ அவன் பிள்ளைங்க மேலயோ இல்ல, அவங்க வீட்டுக்கு வந்த மருமகள்க மேலயோ இல்ல. நான் ஆம்பளை ஆம்பளை மேல மட்டும்தான் கோவப்பட்டுட்டு இருக்கேன். பாண்டியன் எனக்கு துரோகம் பண்ண அவனை நான் பழி வாங்கணும். நீ என்னன்னா உனக்கு உனக்கு கோவம் வந்துச்சா பாண்டியன் மேல கம்ப்ளைண்ட் கொடு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் உட்கார வையி. அதை விட்டுட்டு ஒட்டு மொத்தமா பொண்டு பொடிசி எல்லாத்தையும் கொண்டு போய் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருந்தா விட்டுட்டு சும்மா இருந்துருவோமா? என் அண்ணன் பொண்ணு ராஜி, அவளை கூட்டிட்டு போய் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்க. என் புள்ள ஸ்டேஷன்ல உட்கார்ந்து அழும்போது என் ரத்தம் எப்படி கொதிச்சது தெரியுமா? என் விட்டு புள்ள, அதோட கோமதி என் கூட பிறந்த தங்கச்சி, அவங்க ரெண்டு பேரையும் அழுக விட்டுட்டு நாங்க என்ன வேடிக்கை பாப்போம்னு நினைச்சியாக்கும். இங்க பாரு, உனக்கு இதுதான் மரியாதை. இதோட பாண்டியன் குடும்பத்துல வம்பிழுக்காம ஓடி போயிடு. இனிமே நீ ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும், குடைச்சல் கொடுக்கணும்னு நீ நினைச்சேன்னு வையே, நாங்க ரெண்டு பேரும் வந்து நிப்போம். உனக்கு வசதியும் கிடையாது, ஆள் பலமும் கிடையாது, உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சக்திவேல் பேசுறாரு. ஓஹோ, தங்கச்சி குடும்பத்துக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரீங்களா?
எங்களுக்கும் ஆள் இருக்கு, போலீஸ் இருக்கு. இதோட விட்டுட்டேன்னு நீ நினைச்சிட்டியாக்கும்? இப்பதாயா பிரச்சனையே ஆரம்பிக்குது. உன் தங்கச்சி குடும்பம், அப்புறம் உங்க அண்ணன் பொண்ணு எல்லாரும் மேலயும் கேஸ் கொடுக்கறேன். என் மகளுக்கு போட்ட நகையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி இன்னும் கேஸ் கொடுப்பேன். என் புள்ள அந்த வீட்டுல மூத்த மருமகளா வாழணும், அத வாழ வைக்க வேண்டியது என் கடமை. உன் தங்கச்சி குடும்பம் வந்து என் மக கிட்ட மன்னிப்பு கேட்டு என் மகளை மருமகளா கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு பிரச்சனையும் கிடையாது, தப்பிச்சுட்டாங்க. இல்லன்னு வையே அவங்கள ஜவ்வா போட்டு இழுத்து போடுவேன், இழுத்து சும்மா விட்டுடுவேன்னு நினைச்சிட்டியாக்கும்? இன்னைக்கு என்ன ஜாமீன் கிடைச்சிச்சு, அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, அம்பிட்டு தானே. இன்னும் பெரிய விஷயம் ஒண்ணு இருக்குதியா, அதுல மாட்டுவாக பாரு அப்படின்னு பாக்கியம் சொல்லிட்டு கோவத்தோட வந்துடுறாங்க. இத கேட்ட உடனே சக்திவேலுக்கு என்னமோ ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த பொம்பளை இவ்வளவு உறுதியா சொல்றாளே அப்படின்ட்டு நேரா வந்து முத்துவேல் கிட்டையும் சொல்றாங்க. இத பழனிவேல் கேட்டுட்டு, என்ன நீ சொல்றீங்க, அப்படின்னா அந்த பொம்பளை அடங்காதா அப்படின்னு இத கேட்டுட்டு வந்து நேரா பாண்டியன் கிட்டயே வந்து சொல்றாரு பழனி. மச்சான், இந்த தங்கமயில் குடும்பம் நம்ம குடும்பத்து மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருந்துச்சுல, அத பத்தி சக்திவேல் அண்ணன்ட்ட பேசுறதுக்கு தங்கமயிலோட அம்மா வந்திருக்காங்க. அப்போ இதோட விட்டுட மாட்டேன், இன்னொரு பெரிய விஷயம் இருக்கு, அதுல போட்டு ஜவ்வா இழுத்து போடுவேன்னு சொல்லி அண்ணங்கிட்டே சவால் விட்டு அந்த பொம்பளை பேசி இருக்குது. இது என்ன பிரச்சனையா இருக்கும் மச்சான், அண்ணனுக்கே என்னன்னு புரியாம வந்து புலம்பிக்கிட்டு இருக்கு, எதுக்கும் ஜாக்கிரதையா இருக்கணும் மச்சான் அப்படின்னு பழனி சொல்லிக்கிட்டு இருக்காரு. கோமதி அழுக ஆரம்பிச்சிடறாங்க. என்னடா சொல்ற, இனிமேலும் மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணுமா, ஜெயிலுக்கு போகணுமா, இதோட விட மாட்டாளுகளா அவளுக, என்னதான் வேணுமா அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. பாண்டியன் உடனே, ஐயோ கோமதி நீ பயப்படாத, உனக்கு முடியாம கிடையாம வந்துட போது, என்ன பண்ணிட போறாங்க, இனிமே அவங்க என்ன பண்ண முடியும், அவங்களோட பொருள் நகை மட்டும்தான் இங்க இருக்கு, எண்பது பவுன் தங்க நகை போட்டோம்னு சொல்லி தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அத திருப்பி கேட்டிருக்காங்கல்ல, கொண்டு போய் கொடுத்துட்டா சரியா போகுது. ஏன் மச்சான் அதுல ஏதும் வில்லங்க இருக்குமோ, அந்த பொம்பளை அவ்வளவு ஆணித்தரமா சொல்லிக்கிட்டு போதாம்ல, நாம எதுக்கும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும் மச்சான் அப்படின்னு சொல்லி பழனிவேல் சொல்றாரு. அப்பன்னு பார்த்து மீனாவும் ராஜியும் வேகமா வந்து, சித்தப்பா அதுல வந்து ஒரு விஷயம் இருக்குதே அப்படின்னு மீனா சொல்றாங்க. என்னம்மா மீனா என்ன சொல்ல வர? இல்லங்க சித்தப்பா, தங்கமயில் அக்கா தாலி பிரிச்சு கோர்க்கும் போது மாடியில நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. தங்கமயில் அக்கா போட்டுட்டு வந்த எண்பது பவுனும் தங்க நகையெல்லாம் இல்லங்க சித்தப்பா, எழுபத்தி ரெண்டு பவுனு கவரிங் நகை தான், எட்டு பவுன் மட்டும்தான் தங்கம் அப்படின்னு மீனா சொல்றாங்க. பாண்டியன் அதிர்ச்சியில அப்படியே சேர்ல உட்கார்ந்து இருந்தவரு படக்குன்னு எந்திரிக்கிறாரு. என்னம்மா மீனா, என்ன புதுசா ஒரு குண்டை தூக்கி போடுற, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? ஐயோ அன்னைக்கு தாலி பிரிச்சு கோர்த்தோம்ல மாமா, அப்போ தங்கமயிலக்கா அவங்க அம்மா அப்பா மூணு பேரும் மாடியில நின்னு பேசினாங்க, அதை நாங்க ஒட்டு கேட்டுட்டோம். திரும்ப போய் அவங்க கிட்ட கேட்கும் போது யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, தங்கமயிலோட வாழ்க்கை வீணா போயிடும் அப்படின்னு சொல்லி எங்க கிட்ட கெஞ்சினாங்க. நீங்களும் சரி அத்தையும் சரி வரதட்சணைக்கு ஆசைப்படாதவங்க, வரதட்சணை வேணான்னு சொன்னீங்க, அவங்களா தானே வழிய போட்டாங்க. இதனால என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுதுன்னு நினைச்சு நாங்க ரெண்டு பேரும் அதை சொல்லாம மறைச்சிட்டோம் அப்படின்னு மீனாவும் ராஜியும் சொல்றாங்க. போச்சு போ, என்ன இது புதுசா ஒரு பிரச்சனை, இந்த ஒரு பிரச்சனை போதும்ல. ஐயோ மச்சான், நாம மொத்தமா மாட்டிக்கிட்டோம் மச்சான். எண்பது பவுன் தங்க நகைன்னு அந்த அம்மா கோர்ட்ல கூட வச்சு சொல்லுச்சு. போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு எண்பது பவுன் தங்க நகை வேணும்னு கேட்டிருக்கு. கவரிங் நகைய கொடுத்தா இது கவரிங், நீங்க எண்பது பவுன் தங்க நகை கொடுங்கன்னு கேக்கும். இத வச்சு மறுபடியும் ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும் மச்சான் அப்படின்னு பழனிவேல் சொல்றாரு. கோமதி உடனே, ஏய் எதுக்குடி நீ இவ்வளவு நாள் சொல்லாம மறைச்சீங்க? அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம ஸ்டேஷனுக்கு போனோம்ல, அங்கேயாவது நீங்க சொல்லிருக்கலாம்ல. எதுக்கு மீனா இப்படி ரகசியத்தை இப்படி பாதுகாத்து வச்சிருந்தீங்க? அவதான் பொய் சொல்லி ஏமாத்துறான்னு வீட்லயே பிரச்சனை வந்துருச்சு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாரும் போனோம். அப்பயாவது இன்ஸ்பெக்டர் முன்னாடி இந்த விஷயத்த சொல்லிருக்கலாம்ல. அவங்க பொய் சொன்னதுல இதுவும் ஒரு விஷயம்னு ஏமா இத சொல்லாம விட்டீங்க? ஐயோ மறுபடியும் என்ன ஜெயில போட்டுருவாங்களா? அந்த ஜெயில் எவ்வளவு இருட்டா இருந்துச்சு தெரியுமா? அம்புட்டு பயமா இருந்துச்சு, தனியா என்னாலெல்லாம் இருக்கவே முடியாது அப்படின்னு கோமதி அழுகவே ஆரம்பிக்கிறாங்க. ராஜி சொல்றாங்க, ஐயோ அத்தை அழுகாதீங்க, இதுக்கு ஈஸியான ஒரு வழி இருக்கு. என்கிட்ட அவங்க பேசுனதுக்கான ஆதாரம் இருக்கு, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பா நாளைக்கு இந்த பிரச்சனைய அவங்க எடுத்தாங்கன்னா என்கிட்ட இருக்க ஆதாரத்தை நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்லி ராஜி சொல்றாங்க. மீனாவே ஆடி போயிட்டாங்க. என்ன ராஜி சொல்ற? இல்லக்கா, அன்னைக்கு செல்ஃபி எடுத்தோம்ல, அந்த போன்ல இவங்க பேசும்போது வீடியோவை ஆன் பண்ணியிருந்திருக்கேன், எனக்கே தெரியல. இவங்க பேசுனது இவங்க சொன்னது எல்லாமே அதுல ரெக்கார்ட் ஆயிருக்கு. இந்த ஒரு ஆதாரம் போதும், போலீஸ்ல காமிச்சோம்னா அவங்கள தான் தூக்கி உள்ள போடுவாங்க அப்படின்னு ராஜி சொல்லிடுறாங்க. மறுநாள் வேகமா பாண்டியன் ராஜியை கூட்டிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு போய் நடந்த விஷயங்களை எடுத்து சொல்லி அந்த வீடியோவையும் காமிக்கிறாங்க. போலீஸே ஆமா ஆமா அவங்க அவ்வளவு பொய் சொல்லியிருந்தாங்க, இவங்க எப்படி இவ்வளவு தங்க நகை போட்டிருப்பாங்க, பொய் தான் இதுலயும் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி தங்கமயில வீட்டுல இருக்க அத்தனை பேரையும் கூட்டிட்டு வந்து பாக்கியத்து முன்னாடியே அந்த வீடியோவையும் போட்டு காமிக்கிறாங்க. ஐயோ இத வச்சு ஒரு பெரிய திட்டமே வச்சிருந்தனே, மொத்தமா தவிடுபடி ஆயிடுச்சே, இந்த புள்ள ராஜி இத போய் வீடியோ எடுத்து வச்சிருந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லி பாக்கியம் தங்கமயிலு மாணிக்கம் மூணு பேரும் ஏமாந்து போறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.